ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை முறையில் சில கணவன் மனைவிமார்கள் அப்படின்னா சில கணவன்மார்கள் மனைவியை ரொம்ப மட்டம் தட்டி பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ எது இப்போ ஒரு குழம்பு வச்சாலும் அதில் ஒரு குழம்புல ஒரு சின்னதாக ஒரு டேஸ்ட்டு கம்மியாச்சுன்னா உடனே அதுக்காக திட்டுறது, இல்லைன்னா ஏதாவது அவங்க ட்ரெஸ் பண்ணுறதுல விதத்தில் ஏதாவது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கும்போது திட்டுறது, துணி துவைக்கும் போது ஏதாவது அழுக்கு இருந்தால் திட்டுறது, இப்படி தொட்டதுக்கெல்லாம் அவங்க வந்து மட்டம் தட்டி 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 அவங்கள ஒரு உயிருள்ள ஜீவன் மாதிரியே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லா கணவன்மாரையும் நான் சொல்லலைங்க. எத்தனையோ கணவன்மார்கள் மனைவிக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து மதிப்பு கொடுத்து அன்பு வச்சு அவங்க அவங்கள ஒரு ஆளுன்னு நினச்சி எத்தனையோ கணவன்மார்கள் இருக்க தான் செய்கிறீங்க. அவங்களுக்குள்ள வீடியோ இல்லைங்க. நிறைய கணவன்மார்கள் அதாவது அப்படி ஏதாவது மட்டம் தட்டி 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 தன்னுடைய மனைவியை ஒரு பொருட்டாவே நினைக்காத ஒரு கணவன்மார்களுக்குள்ள வீடியோ தான் இது. தயவு செய்து மனைவிங்கிறவ யார் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது யோசிங்க. ஏன்னா மனைவி வந்து உங் எல்லாத்துக்கும் அம்மா வந்து ரொம்ப பெஸ்ட்டு தான். இப்போ உங்களுக்கும் உங்கள் அம்மா பெஸ்ட்டு தான். உங்களையும் உங்கள் அம்மா நல்ல செல்லமாக தான் வளர்த்துருப்பாங்க. சமைச்சு கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா சில கணவன்மார்கள், எங்கள் அம்மா சமையல் மாதிரியே உன் சமையல் இல்லை அப்படிம்பாங்க. அம்மா துணி துவைக்கிறது மாதிரியே நீ துணி துவைக்கலம்பாங்க. அம்மா வீடை எப்படி க்ளீனாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனைவின்பவ தன்னுடைய பிறந்த வீட்டை விட்டு செல்லமாக வளர்ந்த வீட்டை விட்டுட்டு எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நம்பி தானே வராங்க. அவங்களுக்கு நீங்கள் அவங்க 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 எதிர்பார்க்குறதெல்லாம் தன்னுடைய கணவன் தனக்கிட்ட ஒரு அன்பாக வார்த்தைகள் பேசணும், அன்பாக இருக்கணும், இதை தான் ஒவ்வொரு மனைவிமார்களும் யோசிப்பாங்க. ஆனால் எதுக்கெடுத்தாலும் குறை கண்டுபிடிச்சி எதுக்கெடுத்தாலும் திட்டி திட்டி அவங்க மனசை காயப்படுத்தி அது நம்ம போய் சொன்ன வர சில கணவன்மார்கள் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இதெல்லாம் கேஷுவல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது பெருசாகவே தெரியலை. நிறைய மனைவிமார்கள் மனசுக்குள்ளே அழுது புலம்பிட்டு இருக்காங்க, என் கணவன் என்னை புரிஞ்சிக்கலையே ஏன் அப்படின்னு சொல்லி. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க, உங்களை நம்பி தானே வந்திருக்காங்க. எத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாங்க தன்னுடைய அம்மா அப்பா வீட்டில், செல்ல பிள்ளைய வளர்ந்துருப்பாங்க. இங்கே வந்து எல்லாம் உதறி தள்ளிட்டு உங்களுக்காக சமைக்கிறாங்க. உங்களுக்கு பிள்ளை உங்கள் பிள்ளைங்களுக்காக தன்னையும் அவங்க தியாகி மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க இல்லையா? அவங்க விருப்பு வெறுப்பு எல்லாம் உங்களுக்காக மாற்றிக்கிறாங்கல்ல. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதுக்கேற்றவாறு அவங்க மாறிடுறாங்கல்ல. எல்லா மனைவிகளையும் சொல்லலை, இது வந்து நல்ல கணவன்ட்ட அன்பை எதிர்பார்த்து அங்கே கிடைக்காத பட்சத்தில் மனசு ஒடிஞ்சு போய் எந்த ஒரு தவறும் பண்ணாமல் இருக்கிற மனைவிமார்களுக்கு கணவன் க மட்டம் தட்டி தட்டி பேசி பேசி மனைவிமார்களின் மனதை புண்ணாக்கி ரணமாக்கி, அவங்களும் ஒரு ஜீவன் தானே, அந்த ஜீவன்னு வர சொல்ல நினைக்காத அளவுக்கு அவங்க மனசை காயப்படுத்துகிற அளவு காயப்படுத்தி தகாத வார்த்தைகளால் பேசுகிற கணவன்மார்கள். எல்லா கணவனையும் நான் சொல்லலைங்க, நீங்கள் நினைக்கலாம் எல்லா கணவனையும் பேசுகிறாளாங்களா அப்படின்னு. இல்லைங்க, மனைவி அன்பை கொஞ்சம் வர புரிஞ்சிக்காத கணவன்மார்களுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் தான் கெதின்னு சொல்லி வந்து உங்களுக்காக ஒரு குழந்தையை பெற்று தராங்கல்ல, அதை கன்சீவ் ஆகியிருக்கும்போது அவங்க படுகிற வலி எவ்வளவுன்னு தெரியாதா? மூணாவது மாதத்துல இருந்தே வாந்தி, சிலவங்களுக்கெல்லாம் கன்சீவ் ஆன உடனே வாந்தி மயக்கம் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறாங்க. ஏன்? உங்கள் மீது கொண்ட அன்புனால. உங்களுக்கு அது பிரசவ நேரம் இருக்க வலி வந்து பல பாம்பு விஷத்துக்கு மேலான வலி. அந்த வலியெல்லாம் தாங்கி ஒரு அது சந்தோஷம்தான், ஒரு குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றது சந்தோஷம்தான். ஆனாலும் அந்த வலியெல்லாம் தாங்கி ஒரு குழந்தைய உங்களுக்காக தாராங்கல்ல, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்களே. முதுகில் ஒரு நார்மல் டெலிவரி இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு முதுகில் ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க பாருங்க, அது கொடும் வேதனை. அதையும் தாண்டி அது குழந்தை பிறந்த பிறகு எழும்பி நடந்து ஒரு ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது அவங்களால முந்திருந்த அளவு ஃபாஸ்ட்டாக அவங்களால செய்ய முடியாது. எல்லா வேதனையும் அனுபவிக்கிறாங்கல்ல. கொஞ்சம் அவங்கள மனுஷன் மாதிரி யோசிங்க. அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் தான், அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் அவங்களையும் கஷ்டப்படுத்தும். ஏதோ வாயில் வந்தது மாதிரி சில கணவன்மார்கள் மனைவிகளை கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி பேசிட்டு போகிறாங்க. சில கணவன்மார்கள் பேசுகிற வார்த்தை, வீட்டில் சும்மா தானே இருக்கிற, சீரியல் பார்த்துட்டு இருக்க, உனக்கு என்ன வேலை அப்படிங்கிறாங்க. ஒரு வீட்டு வேலை எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? உங்களுக்கு வாய்க்கு ருசியாக சமைக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஏதோ ஒரு சின்ன தப்பு போட்டாலே அதையே குத்தி காமிச்சு பேசுகிறீங்களே. வெளியே அவங்களுக்குன்னு சுதந்திரமாக நீங்கள் எங்கேயா விட்டுருக்கீங்களா? சில கணவன்மார்கள் கட் கை தனக்கு கைக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. வெளியே எங்கேயும் போகக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சந்தேகங்க பேரில் குத்தி குத்தி மனசை காயப்படுத்தி ஒரு கொத்தடிமையோட மோசமாக நடத்துகிற கணவன்மார்களும் இருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று, உங்களை நம்பி வந்திருக்காங்க. உங்ககிட்ட வேறு எதுவுமே ஒரு மனைவி வந்து எதிர்பார்க்கறதில்ல. கணவன் அன்பாக இருக்கணும், இந்த ஒன்றை தான் எதிர்பார்க்குறாங்க. அந்த அன்பை நீங்கள் கொடுக்குறீங்களா? இல்லைன்னா கொத்தடிமை மாதிரி அவங்கள வச்சுருக்கீங்களா? அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது ஒரு நாளாவது யோசிச்சிருக்கீங்களா? உங்களை நம்பி தானே உங்கள் மனைவி வந்திருப்பாங்க. ஒரு நாளாவது அவங்களுக்கு பிடிச்சது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனால் உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. லாஸ்ட்டில் கிடைக்கிறது என்னங்க?
ஒரு கொத்தடிமையை விட மோசமாக நீங்கள் நடத்திட்டுருக்கிற அந்த வலி வேதனை நிறைய மனைவிமார்கள் சொல்கிறதில்ல, யார்கிட்டையும் சொல்லாமல் மனசுக்குள்ளே அழுது புலம்பிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எல்லா மனைவிமாரும் இல்லை, நல்ல ஒழுக்கமான க தன்னுடைய கணவனுடைய அன்பு கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிற மனைவிமார்கள். அடுத்தவங்க கிட்ட யார்ட்டையும் பேசுனா தவறான வார்த்தைகளில் பேசுறது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, எவ்வளோ மனசு காயப்படும் அப்படின்னு சொல்லி. அவங்களும் உங்களை நம்பி தானே வந்திருக்காங்க, அவங்களுக்கும் உயிர் இருக்குல்ல, அவங்களுக்கும் உணர்வு இருக்குல்ல. எல்லாமே புரியாமல் எதுக்கெடுத்தாலும் மட்டம் தட்டி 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 வச்சுட்டு அவங்களுக்காகவே வாழ்கிற ஒரு ஜீவனை நீங்கள் காயப்படுத்திட்டு இருக்கீங்க. இன்னொன்று என்னென்னா, அவங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் இருக்கும்போது நீங்கள் கண் முழிச்சு பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்கள் உறவு முறைகள், உங்கள் குடும்பம், உங்கள் சொந்தம்லாம் உங்கள் கூட வரும். ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் நீங்கள் படுக்கிற நேரம் உங்களுக்கு உங்களை கிட்ட இருந்து கவனிக்கிறது மனைவி தான் கவனிப்பாங்க, மனைவி தான் கவனிப்பாங்க. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஆறுதல் படுத்த, நீங்கள் கண் கலங்கி இருக்கிற நேரம் அவங்க தான் ஆறுதல் படுத்தணும். நீங்கள் உடம்புல வியாதியில் கஷ்டப்படும் போது அவங்க தான் வந்து பார்ப்பாங்க. உங்கள் அம்மா பார்ப்பாங்க, நீங்கள் பிறந்திருக்கீங்க, அவங்க வயிற்றுல பிறந்திருக்கீங்க, அதனால் அவங்களுக்காக அவங்க எதையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க இன்னொருத்தருடைய அம் பிள்ளை, இன்னொரு குடும்பத்தில் இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் தான் உலகம்னு சொல்லி வந்திருக்கவங்க, லாஸ்ட்டு வர உங்கள் கூட பயணிக்க போகிறவங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க? கொஞ்சமாவது அவங்கக்கிட்ட பாசமாக நடந்திருக்கீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவங்க மனசு எவ்வளோ காயப்படும். வேறு எதுவுமே ஒரு பெண்ணு, ஒரு மனைவி வந்து கணவன்ட்டு எதிர்பார்க்கல, கணவனின் அன்பு மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. ஏதாவது ஒன்று அவங்க செய்தாங்கன்னா பாராட்டுங்க, அது போதும். வேறு எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. எல்லா கணவனையும் நான் சொல்லலை, குறிப்பிட்ட கணவன்மார்கள், மனைவியை மட்டம் தட்டி பேசுகிற கணவன்மார்களுக்கு தான் இது இந்த வீடியோ. மனைவியின் ஒவ்வொரு மனசில் இருக்கிற அந்த வலிகளை புரிஞ்சுக்குங்க, அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, அவங்கள காயப்படுத்தாதீங்க. நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்கும்போது, காயப்படுத்தாமல் இருக்கும்போது உங்ககிட்ட அளவு கடந்த அன்பு அவங்க தருவாங்க. இப்பவும் தந்துட்டுருப்பாங்க. ஆனால் மனசளவில் ஒரு ஓரத்தில் நீங்கள் பேசின வார்த்தைகள், நீங்கள் காயப்படுத்தின அந்த ரணங்கள் எல்லாமே அவங்க மனசில் இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அன்பாக இருந்து பாருங்கள், அவங்க உங்களுக்கு பல மடங்கு அன்பை தருவாங்க.
இந்த உலகத்தில் உங்களுக்காக தன்னுடைய பிறந்த வீட்டை வ விட்டுட்டு நீங்கள் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் ஒரு ஜீவனை கொடுத்து உங்களையே எண்ணி வாழக்கூடிய ஒவ்வொரு மனைவிகளையும் தயவு செய்து காயப்படுத்தாமல் அவங்களுக்கு ஒரு துணையாக இருங்க, துணையாக இருங்க. இப்படி துணையாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். பல ஆங்கிளில் அவங்க பல விதமான அன்பை உங்களுக்கு தருவாங்க. ஃபினான்சியல் ரீதியாக வேறு சில ஒய்ஃப்மார்கள் கணவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கணவன் மனைவியின் அன்பை புரிஞ்சிக்காமல் மட்டம் தட்டி பேசும்போது எத்தனையோ நாட்கள் கலங்கின மனைவிமார்கள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் தனக்குள்ளே அழுதுட்டு புலம்பிட்டு இருக்கிற மனைவிமார்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. தயவு செய்து மனைவியின் அன்பை புரிஞ்சுக்குங்க, மனைவியை மட்டம் தட்டி பேசாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஒவ்வொரு மட்டம் தட்டும் கணவனுக்கு உரித்தானது. மனைவியை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்குங்க, உங்கள் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் மனைவியும் கணவனை புரிஞ்சு நடந்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.